ஏங்க, எத்தனை வருஷம் சொரியாசிஸ் இருந்தாலும் சரி, எப்படிப்பட்ட சொரியாசிஸ் இருந்தாலும் சரி, அது நீங்க எங்க போயிட்டு எவ்வளவு ட்ரீட்மெண்ட் எடுத்திருந்தாலும் சரி, மருந்து மாத்திரை சாப்பிட்டாலும் சரி, சரியாகல, சொரிஞ்சு சொரிஞ்சு பாத்தீங்கன்னாக்கா எனக்கு மனசு வேதனையா இருக்குது, உடல் வேதனையா இருக்கு, நான் வெளியே போறதுக்கு ரொம்ப சங்கடப்படுறேன், என்னால முடியல, இந்த சொரியாசிஸ் ஏன் வந்தேன்னு சரி தெரியல, வெளியே தலை காட்ட முடியல, ஒரு நல்லதுக்கு போக முடியல, ஒரு கெட்டதுக்கு போக முடியல அப்படின்னு சொல்லிட்டு நீங்க எவ்வளவு ஃபீல் பண்ணாலும் சரிங்க, அதிகபட்சம் என்னன்றா 3 மாசம் இருங்க சரியா போகும் அப்படின்றாரு. ஏங்க இது மாதிரி யார் சொல்லுவா?
ஒரு நாளைக்கு இரவு மட்டும் ஒரு வேளைக்கு பசும்பாலில் ஒரு சொட்டு எடுத்தால் போதும்.
அதாவது சாப்பிட்ட பின்னாடி
சாப்பிட்டு உறங்கும் போகும்போது கூட எடுத்துக்கலாம், தவறு இல்லை.
எடுத்துக்கலாம், ஒருவேளை ஒரே ஒரு சொட்டு.
ஒரு வேளை ஒரே ஒரு சொட்டு போதும். ஒரு வித்தின் 1 வீக், அதாவது ஒரு வாரத்திலேயே ரிசல்ட் சொல்ல ஆரம்பிச்சிடுவாங்க.
ஓ ஓ ஒரே வாரத்துல.
நல்லா. ஆமாம், ஒரே வாரத்தில்.
இந்த ஒரே வாரத்துல என்ன ரிசல்ட் சொல்லுவாங்க? ஒரே ஒரு வேளை நைட்டு மட்டும் சாப்பிடுங்க, ஒரே மாசம் சொரியாசிஸ் காணாம போயிடுறாரு. வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் அன்பு சோனாரிதாஸ். நம்முடைய அருகில் பார்த்தீங்கன்னாக்க மதிப்புக்குரிய பாரம்பரிய சித்த வைத்தியர் வெங்கடேஷ் ஐயா இருக்காரு. வெங்கடேஷ் ஐயா வணக்கம், எப்படியா இருக்கீங்க?
வணக்கம் ஐயா, நல்லா இருக்கேன் ஐயா. நீங்கள் எப்படி இருக்கீங்க?
ரொம்ப நாள் ஆச்சு. நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன். ரொம்ப நாள் ஆச்சு பார்த்து. ஐயா, உங்களுடைய மருந்துகள் ஒவ்வொன்றும் மிக அற்புதமாக வேலை செய்யுது. இது நான் மக்களுக்கும் நிறைய பேர் கொடுத்து பார்த்துருக்கேன். இன்னைக்கு என்னுடைய கையில சீமை அகத்தி கொடுத்துருக்கீங்க. இது பெரும்பாலும் பார்த்தீங்கன்னாக்கா சர்ம நோய்கள், அதாவது அனைத்து வகையான சொரியாசிஸ், தோல் சார்ந்த பிரச்சனை, சொறி, சிரங்கு, படர்தாமரை, இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த இலையே இந்த பூ எல்லாம் சேர்த்து அரைச்சி மஞ்சளோட பெண்களும் சந்தனத்தோட ஆண்களும் அரைச்சி பூசினாக்கா அந்த நோய்கள் குணமாகும். நோய் சக்தி அதிகமாகிறதுக்கும் இது கஷாயம் வச்சு குடிக்கலாம்.
ஆமாம்,
இல்ல குடல்ல புழுக்கள் இருக்கு அப்படின்னு சொன்னா இந்த இலையை கஷாயம் வச்சு கொடுக்கும்போது அந்த புழுக்கள் வெளியேறும். அதே மாதிரி நிறைய பிரச்சனைகளுக்கு விட்டு காயத்துக்கெல்லாம் கொடுக்கலாம். இப்ப இதுல இருந்து நீங்க உங்களுடைய ஸ்டைல்ல என்ன மாதிரியான தகவல் மக்களை சொல்ல போறீங்க?
இது சீமா கத்தி. இது வந்து நம்ம தேங்காய் எண்ணெயில் அரைச்சி
தேங்காய் எண்ணெயில. ம்
சொறி படை சிரங்குகளுக்கு போட விரைவில் குணம் காணும்.
ம்
இந்த பூ இருக்குது பாருங்க, இந்த பூ வந்து நம்ம கஷாயமாக வச்சு குடித்தோம்னு சொன்னால் நீர் அடைப்பு, சிறுநீரக கோளாறுகளுக்கு நல்லா அருமையாக வேலை செய்யும் இது.
ஆமா. ஓ, சிறுநீரக கோளாறு இருக்கு, இந்த யூடிஐ இன்ஃபெக்ஷனு, அப்புறமா உடல் சூடுனால சொட்டு மூத்திரம் போறது, இது மாதிரி சின்ன சின்ன பிரச்சனை சரியா பண்றீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அற்புதங்க.
மூத்திர கிரிசரம்னு சொல்லுவாங்க, அதுக்கெல்லாம் நல்லா வேலை செய்யும் இது.
ஆமா ஆமா, அருமைங்க, அருமை.
அதே மாதிரி இந்த இலையை எலுமிச்சம்பழ சாறில் விட்டு அரைச்சி ஆறாத ரணங்களுக்கு, காயங்களுக்கு, அடிபட்ட காயங்கள், ஆறாத ரணங்களுக்கு எலுமிச்சம்பழ சாறில் அரைச்சி போட விரைவில் குணம் காணும்.
ஓ ஐயா, இப்போ இதெல்லாம் மக்களுக்கு பயன்படுத்த முடியல, எனக்கு பல வருடமா சோரியாசிஸ் இருக்கு, எங்க போனாலும் குணமாகல அப்படின்னா உங்ககிட்ட ஒரே ஒருவேளை மருந்து ஒரு சில நாட்கள் எடுத்தா போதும், இல்ல ஒரு சில வாரங்கள் எடுத்தா போதும் அப்படின்னு சொன்னீங்கன்னா அந்த மருந்தை காமிக்க முடியுமா?
இருக்குங்க ஐயா. குரு மருந்து போட்டு செய்கிறது, மூலிகை குரு மருந்து எல்லாமே போட்டு செய்யக்கூடிய ஒரு குழித்தைலம் முறையில் மடக்கி மடக்கி எடுத்தது இது.
குரு மருந்து போட்டு செய்யறது. ஒரு சொட்டு இல்லைன்னா அதிகபட்சம் 2 சொட்டுன்னு சொன்னீங்க.
ஆமாம்,
இது ஒரு மாசம் எடுத்தாவே எப்படிப்பட்ட சொரியாசிஸ்னாலையும் நல்ல குணமாயிருக்குது, நிறைய பேர் குணமாயிருக்குது.
நல்லா.
இது எப்படி எடுக்கணும், இது என்னென்ன இருக்கு?
ஆமாம், இது வந்து மூலிகையும் குரு மருந்தும் கலந்து செய்கிறது. நம்ம பாரம்பரிய முறைப்படி குருமார்களுடைய வழிகாட்டுதலில் தான் செய்கிறது இது.
ஓ ம் ம்
இது வந்து ஒரு நாளைக்கு இரவு மட்டும் ஒரு வேளைக்கு பசும்பாலில் ஒரு சொட்டு எடுத்தால் போதும்.
அதாவது சாப்பிட்ட பின்னாடி
சாப்பிட்டு உறங்கும் போகும்போது கூட எடுத்துக்கலாம், தவறு இல்லை.
எடுத்துக்கலாம். ஒரு வேளை ஒரே ஒரு சொட்டு.
ஒரு வேளை ஒரே ஒரு சொட்டு போதும்.
ஐயா, சோரியாசிஸ்க்கு நிறைய மருந்துகள் உள்ள சாப்பிடணும், அதுக்கப்புறம் நிறைய லேகியங்கள் உள்ள சாப்பிடணும், நிறைய டேப்லெட்டுகள் உள்ள சாப்பிடணும். ஸோ அந்த மாதிரி சோப் போட்டு குளிக்கணும், வேற துணியோட கலந்துடக்கூடாது. தனிப்பட்ட முறையில் ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ஒதுக்குறாங்க. இப்படிப்பட்டவங்களுக்கெல்லாம் இது ஆச்சரியமான தகவலாக இருக்குது.
ஆமாம், எடுத்துக்கிட்டு இதுக்கு உண்டான பத்தியம் அசைவம் இல்லாமல் இருந்தால் போதும்.
ஒரு சொட்டு மருந்துன்றீங்க. ஓ, பத்தி முறைகளே அசைவம் தான் சொல்றீங்க.
பத்தியத்தை ஃபாலோ. ஆமாம், அசைவம் மட்டும் வேண்டாம்.
மீதி அசைவம் மட்டும், மீதி பாவக்காய், கத்திரிக்காய், கருவாடு.
பாவக்காய், கத்திரிக்காய், கருவாடு, நல்லெண்ணெய் சமையலுக்கு இல்லாமல் வேறு எந்த எண்ணெய் வேணாலும் பயன்படுத்திக்கலாம்.
ம் ம்
நல்லெண்ணெய் மட்டும் பயன்படுத்தக்கூடாது. கடுகு தாளிப்புக்கு பதில் சீரகம் போட்டு தாளிச்சிக்கணும், அவ்வளோதான்.
அவ்வளவுதான், மீதி எல்லாமே சாப்பிடலாம்.
எல்லாமே சாப்பிடலாம்.
அதாவது உணவு கட்டுப்பாடெல்லாம் கிடையாது.
ரொம்ப எல்லாம் ரெஸ்ட்ரிக்ஷன் கிடையாது.
ஏங்க ஏங்க ரொம்ப கட்டுப்பாடெல்லாம் கிடையாதுங்க.
சைவத்தில் எது வேணாலும் சாப்பிட்டுக்கலாம்.
ஆசைப்படுறதா சாப்பிடலாம். வாழ்றதே ஒரு வாழ்க்கை, ஆசை தீர சாப்பிட்றோம், நிம்மதியா தூங்குறோம், இதுதாங்க வாழ்க்கை. சரிங்களா? அதுக்கு ரொம்ப எளிமையா சொல்றாரு பாருங்க. ஏங்க 3 வேளை சாப்பிடுங்க, 2 வேளை சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கொடுமையெல்லாம் படுத்தல. ஒரே ஒரு வேளை நைட்டு மட்டும் சாப்பிடுங்க, ஒரே மாசம் சோரியாசிஸ் காணாம போயிடுறாரு. ஐயா, இந்த மருந்தை பாத்தீங்கன்னா நீங்க எவ்வளவு பேர் கொடுத்துருப்பீங்க? கொடுத்தவங்க எல்லாம் நல்லா இருக்குன்னு சொல்றாங்களா, இல்ல சுத்தமா வேலையே செய்யலன்னு சொல்றாங்களா?
நிறைய பேர் கொடுத்துருக்கோம். எல்லாருமே வந்து ஒரு வித்தின் 1 வீக், அதாவது ஒரு வாரத்திலேயே ரிசல்ட் சொல்ல ஆரம்பிச்சிருவாங்க.
ஓ ஓ ஒரே வாரத்துல.
நல்லா. ஆமாம், ஒரே வாரத்தில்.
இந்த ஒரே வாரத்துல என்ன ரிசல்ட் சொல்லுவாங்க?
முதல்ல வந்து அந்த அரிப்பு, அந்த ஹிச்சிங்னு சொல்லுவோம்ல, அது வந்து குறைய ஆரம்பிச்சிருக்குன்னு ஒரு 5 நாள் 6வது நாள்லேருந்தே ஃபோன் பண்ணி சொல்ல ஆரம்பிச்சிருவாங்க ஃபீட்பேக்கு.
இச்சிங்க. ஆமா, அரிக்கிறது.
அண்ட் then வந்து நல்ல நிம்மதியான உறக்கம். ஏன்னா பல வருடம் உறக்கம் வந்து தொலைச்சிருப்பாங்க அவங்கெல்லாம்.
ஓ ஆமாம்மா.
அது அந்த உறக்கம் வந்து நல்லா இப்போ நல்லா தூக்கம் வருது அப்படின்வாங்க. மற்றபடி அந்த மனநிலை பாதிக்கப்பட்டு அதுலேருந்து மீண்டும் வர ஆரம்பிச்சிருவாங்க.
ஓ, இப்போ அதனால சொரியாசிஸ் இருக்கிறதுனால மனநிலையிலும் பாதிப்பட்டு இருப்பாங்க.
ஆமாம் ஆமாம்
ஏன்னா அங்கங்க அரிச்சு அரிச்சு நைட்டு 1 மணி 2 மணி பார்க்காம அரிக்கும், சொரியும், அது தூக்கம் கலையும் இப்படி.
ஆமாம்.
இல்லைங்களா?
வெளியே நல்லது கெட்டதில் கலந்துக்கிறது கூட போகிறதுக்கு தயங்குவாங்க அவங்க முன்னாடியெல்லாம்.
கலந்து ஓ தயங்குவாங்க. ஆ ஆ
இப்போ வெளியே வர ஆரம்பிச்சிருக்காங்க.
ஓ, இந்த மருந்து எடுத்த பின்னாடி நல்லா இருக்காங்க.
ம் ம்
ஐயா, இப்போ இந்த கேகே குளித்தைலம் நிறைய பேர் கொடுத்துருக்கீங்க, எல்லாமே குணமாயிருக்காங்க. நானும் நிறைய பேர் கொடுத்துருக்கேன். கொடுத்து ஒரு வாரம் தான் ஆச்சு, நல்ல ரிசல்ட். ஏன்னா சோரியாசிஸ் நிறைய இருந்துச்சுங்க ஐயா, அங்கங்க அங்கங்க அப்படியே பெல்ல பெல்லையா இருந்துச்சு. என்ன சொல்றது, அப்படியே பட்ட பட்டையா இருந்துச்சு, செதில் செதிலா இருந்துச்சு.
செதில் செதிலாக.
இப்ப எல்லாமே அந்த தினவு ஃபர்ஸ்ட் நின்றுச்சுயா. இப்ப நல்லா தூங்குறீங்க, கொஞ்சம் கொஞ்சமா படிப்படியா குறையதை பாக்குறேன்யா, மலச்சிக்கல் எதுவும் இல்லையா, நிம்மதியா தூங்குறேன் அப்படின்னு சொல்றதெல்லாம் நான் கேட்டிருக்கேன். இப்போ ஒரு வீடியோ கூட நீங்க கொடுத்தீங்க, 20 வருஷமா நமக்கு சோரியாசிஸ், அந்த அனுபவத்தை சொல்லுங்களேன்.
ஆமாம், அவங்க முதல்ல வரும்போது பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு இதில் நம்பிக்கையே வரல.
நம்பிக்கை வரல. ஏன் வரல?
ஏன்னா 20 வருஷமாக போராடிக்கிட்டு இருக்காங்க அவங்க.
ஓ ஓ ஓ
டெய்லி வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5 முறை 6 முறை அந்த தேங்காய் எண்ணெய் தடவி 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 அவ்வளோ இச்சிங் இருக்கும். முகம் வந்து ட்ரை, அந்த வறண்டு போயிடும். தடவுவாங்க, ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரத்துல ஸ்கின் வந்து அப்படியே ட்ரை ஆகிடும், தோல் வறட்சி ஆகிடும். இது இல்லாமல் இரவு உறக்கம் வந்து கெட்டு போயிட்டு நடுராத்திரியில் எழுந்து உட்காந்துட்டு சொரிஞ்சிக்கிட்டு உட்காந்துக்கிட்டு ரொம்ப மன நிம்மதி இல்லாத ஒரு வாழ்க்கை அவங்களுக்கு. ஆனால் 5வது நாளே எனக்கு ஃபோன் பண்ணாங்க.
ம்.
கொடுத்த 5 நாள்லேயே குறைய ஆரம்பிச்செடுத்து அந்த எண்ணெய் தேய்க்கிறதும் கொஞ்சம் குறைஞ்சிருக்கு அப்படின்ட்டு. இப்போ ஒரு மாதம் முடிஞ்சிருச்சு, 2வது மாதம் இது ஆரம்பம். இப்போ ஆல்மோஸ்ட்டு மருந்தே வேண்டாங்கிற மாதிரி, நம்ம மருந்து போதும் அப்படிங்கிற மாதிரி
<laughs> அவங்களும் அதான் சொன்னாங்க. எனக்கு அதான் சொன்னாங்க, ஒரே மாசம் மருந்து போதும், 20 வருஷம் கஷ்டப்பட்டேன், ஒரே மாசம் மருந்து போதும் நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. ஆமா
நம்ம தான் சரி சேஃப்டிக்கு இன்னும் ஒரு மண்டலம் கணக்கு வரணும்ல, சரி இன்னும் ஒரு மாதம் எடுத்துகிட்டு அப்புறமா விட்டுடலாம் அப்படின்னு சொல்லியிருக்கேன்.
ஆமா. ஆ
சரி கேட்டிருக்காங்க. ஒவ்வொருத்தருக்கும் மாறும், 3 மாதம் ஆகும், 1 மாதம் ஆகும். அது 3 மாதம் அதிகபட்சம்.
அதிகபட்சம் 3 மாசம். ஏங்க எத்தனை வருஷம் சொரியாசிஸ் இருந்தாலும் சரி, எப்படிப்பட்ட சொரியாசிஸ் இருந்தாலும் சரி, அது நீங்க எங்க போயிட்டு எவ்வளவு ட்ரீட்மெண்ட் எடுத்திருந்தாலும் சரி, மருந்து மாத்திரை சாப்பிட்டாலும் சரி, சரியாகல, சொரிஞ்சு சொரிஞ்சு பாத்தீங்கன்னாக்கா எனக்கு மனசு வேதனையா இருக்குது, உடல் வேதனையா இருக்கு, நான் வெளியே போறதுக்கு ரொம்ப சங்கடப்படுறேன், என்னால முடியல, இந்த சோரியாசிஸ் ஏன் வந்தேன்னு சரி தெரியல, வெளியே தலை காட்ட முடியல, ஒரு நல்லதுக்கு போக முடியல, ஒரு கெட்டதுக்கு போக முடியல அப்படின்னு சொல்லிட்டு நீங்க எவ்வளவு ஃபீல் பண்ணாலும் சரிங்க, அதிகபட்சம் என்னன்றா 3 மாசம் இருங்க சரியா போகும் அப்படின்றாரு. ஏங்க இது மாதிரி யார் சொல்லுவா? இதை விட இன்னொரு அடிஷனல் தகவல் என்னன்னா, உடல் உஷ்ணமா இருக்கிறவங்களுக்கு இந்த மருந்து கொடுக்கலாமான்னு ஒரு கேள்வி கேட்டேன். அவர் சொன்னாரு, உடல் உஷ்ணமா இருக்கிறவங்களுக்கு அடிஷனலா ஒரு பாத்தீங்கன்னாக்கா குங்குளிய வேணும்னு ஒண்ணு கொடுப்பேன், அதையும் காமிக்கிறேன்னு சொல்கிறாரு. அந்த குங்குளிய வேணும் எப்படி இருக்குதுன்றதை நம்ம பாத்திரலாம். ஐயா, இப்போ நீங்க சொன்ன மாதிரி இது ஒரு சொட்டு இல்ல 2 சொட்டு எடுக்கலாம்னு சொல்லியிருக்கீங்க, அதிகபட்சம் இது எடுக்கலாம். இப்போ உடல் உஷ்ணமா இருக்கிறவங்களுக்கு பாத்தீங்கன்னா ஒரு வெண்ணெய் மட்டும் கொடுக்குறேன்னு நினைக்கிறீங்க.
ஆமாம்
ரொம்ப நிறைய பேர் என்ன 5 மருந்து எடுங்க, 6 மருந்து எடுங்க, 10 மருந்து எடுங்க, மேல ஆயில் பூசுங்கன்னு சொல்லுவாங்க. நீங்க ஒண்ணுமே சொல்ல, உள்ளுக்குள்ள ஒரு ஒரு சொட்டு எடுங்க, அந்த வெண்ணெயை சாப்பிட்டு வாங்கன்னு சொல்றீங்க. வெண்ணெய் சாப்பிடுறது ரொம்ப ஈஸி தான்.
ஆமாம்.
அப்போ அது என்ன வெண்ணெய்? அது குங்குளி வெண்ணெய்ன்னு சொன்னீங்க, அது எதுக்காக கொடுக்குறீங்க? நேர்களே பாத்தீங்கன்னா இதுதான் குங்குளி வெண்ணெய்.
இந்த
இங்க பாருங்க, இதை நல்லா ஜூம் பண்ணி காமிங்க. இது தண்ணிக்குள்ள தான் பாருங்க, அப்படியே பால் மாதிரி மிதக்குது. ஐயா சொல்லுங்க ஐயா, இந்த குங்குளிய வெண்ணெய் வந்து பாத்தீங்கன்னாக்க எப்படி எடுக்கணும், இது ஏன் கொடுக்குறீங்க? உடல் உஷ்ணமா இருக்கிற கொடுக்குறீங்களா இல்ல எதனால கொடுக்குறீங்க?
இது உடல் சூட்டுக்கு மட்டும் இல்லை, உடல் சூட்டுனால வரக்கூடிய கருப்பை கட்டிகள் முதற்கொண்டு உள்ளே வரக்கூடிய குடற்புண், அல்சர்னு சொல்லுவோம்ல, அல்சருக்கும் கேட்கும், உடல் சூட்டையும் குறைக்கும், வெட்டை நோயை சரி பண்ணும்.
ம் ம் ஆ ஆ ஆ
மேலே வந்து அடிபட்ட காயங்களுக்கு போட்டிங்கன்னா அந்த தழும்பே தெரியாத அளவுக்கு ரணத்தை ஆற்றும். இது அவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்குது, பயன்கள் இருக்குது.
ஓ ஆ ஆ
இதை எப்படி எடுத்துக்கணும்னா அப்படியே எடுக்கக்கூடாது. மதியம் ஒரு வேளைக்கு எடுத்தால் கூட போதும், ஒரு டீஸ்பூன் ஃபுல்லாக எடுக்கணும். ஆனால் ஒரு கண்டிஷன் என்ன அப்படின்னா, ஏலரிசி பொடியை வந்து பெப்பர் தூவோம்ல அந்த மாதிரி, அந்த ஏலரிசிங்கிறது என்னென்னா ஏலக்காய் உள்ளே இருக்கிற வித்து, அதை வந்து சும்மா ஒரு 25 கிராம் வாங்கி ஒரு சொட்டு 2 சொட்டு நெய் விட்டு நல்லா வறுத்துருங்க.
ம் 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 ம்
வறுத்துட்டு மிளகுத்தூள் மாதிரி பொடியாக்கி வச்சுக்கோங்க ஒரு டப்பாவில் போட்டு. இது ஒரு டீஸ்பூன் எடுக்கிறீங்க, மேலே வந்து அந்த தூளை ஏலரிசி பொடியை மேலே தூவிட்டு, அனுபானம் அதுதான், தூவிட்டு உள்ளுக்கு எடுத்துக்கோங்க. ஒரு நாளைக்கு மதியம் ஒரு வேளைக்கு ஒரு டீஸ்பூன் எடுத்தால் போதும்.
போதும்.
ஆமாம். அப்படி இல்லை நான் காலை மாலை தான், மதியம் நான் டியூட்டிக்கு போயிடுவேன் வெளியே அப்படின்னா காலை மாலைனா அரை ஸ்பூன் அரை ஸ்பூன் 2 வேளைக்கு எடுக்கிற மாதிரி இருந்தால் காலையில் அரை ஸ்பூன் ஏலரிசி பொடியோட, இரவு அரை ஸ்பூனு ஏலரிசி பொடியோட எடுத்துக்கலாம் உள்ளுக்கு.
ஓகே. அப்போ உடல் உஷ்ணமாக இருக்கிறவங்களுக்கு அடிஷனலாக கொடுக்கும்போது அந்த உடல் உஷ்ணம் தணிக்குன்றீங்க, அது குறையும்.
ஆமாம், கருப்பை கட்டியும் குறையும்,
அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்க அல்சர் உள்ளவங்க எடுத்துக்கலாம், உடல் உஷ்ணமா இருக்கிறவங்க எடுத்துக்கலாம், பித்தம் அதிகமாக இருக்கிறவங்க எடுக்கலாம், அல்சர் சிவியரா இருக்கிறவங்க எடுக்கலாம். இதெல்லாம் எடுத்து பயில் சம்பந்தமான பிரச்சனைகள், அதாவது பித்தத்தினால் ஏற்படக்கூடிய நோய்கள், உடல் உஷ்ணத்தினால் ஏற்படக்கூடிய நோய்களுக்கு ரொம்ப சிறப்பாக வேலை செய்யும்.
மூலத்துக்கும்.
இப்ப ஐயா சொல்லியிருக்காரு, இது எல்லாருக்குமே சோரியாசிஸ் உங்களுக்கு கொடுக்க மாட்டாரு, உடல் உஷ்ணமா இருக்கின்றவங்களுக்கு ஒரு வேளை எடுக்க சொல்றாரு, அவ்வளவுதாங்க. என்னங்க நான் சொல்றது ரொம்ப புரிஞ்சுங்களா? தெளிவாக தான் சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். அதனால இங்க பாருங்க, இனிமே பல வருடம் சோரியாசிஸ் எல்லா இடத்துல போய் குணமாகல, நிறைய மருந்து மாத்திரைகள் சாப்பிட்டாச்சு, ட்ரீட்மெண்ட்டுகள் எடுத்தாச்சு, நான் எங்கேயும் ஹாஸ்பிட்டல் போல, இனிமே எதுவுமே வேண்டாம், ஹாஸ்பிட்டலே வேண்டாம் அப்படின்னு நினைச்சீங்களா? நோயை குணமாகாதுன்னு ஃபீல் பண்றீங்களா? இனி ஃபீலே பண்ண வேண்டாம். அதிகபட்சம் 3 மாசம், குறைஞ்சபட்சம் 1 மாசம், ஒரே வேளை மருந்து, இரவு மட்டும். யாருங்க சொல்லுவா? ரொம்ப உஷ்ணமாகுதுன்னா மதியம் இது ஒரு ஸ்பூன் மட்டும். யாருங்க சொல்லுவா? இது மாதிரி நிறைய ஃபீட்பேக் வச்சிருக்காரு, நிறைய வீடியோக்கள் போட்டிருக்கோம். அதனால சோரியாசிஸ் உள்ள ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. எல்லாருமே நோய் நொடி இல்லாம ஆரோக்கியமா இருக்குன்னு தான் ஐயாவுடைய விருப்பமும் என்னுடைய விருப்பமும். நோய் நொடி இல்லாம இயற்கையோடு சேர்ந்து வாழ்வோம், ஆரோக்கியமா இருப்போம். இந்த வீடியோ எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு இது மாதிரி பிரச்சனை இருக்குன்னா, உங்க ரிலேட்டிவ் இது மாதிரி பிரச்சனை இருக்குன்னா இந்த வீடியோ அவங்களுக்கு குறிப்பா ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கு உதவியா இருக்கும். அவங்கள அந்த நோயிலிருந்து குணப்படுத்துனீங்கன்னா உங்களை அவங்க கடவுள் மாதிரி பார்ப்பாங்க. சரி நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மீண்டும் இன்னொரு அருமையான பதிவில் உங்களை என்ன சந்திக்கும் வரை உங்களுக்கு விடைபெறுவது உங்கள் குடும்பத்தில் ஒருவனாக உங்கள் அன்பு சரணாரிதாஸ். நன்றி, வணக்கம், வணக்கம் ஐயா.
நன்றி நன்றி.